வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் ரெசிபிங்க, பிரியாணி ரெசிபி, mutton biryani. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
mutton biryani செய்யறதுக்கு இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. இதில் கறியை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கறி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு விசிலும் வச்சிடலாம். இப்போ இது ஒரு 5 விசில் வரட்டும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இப்போ கறி நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் வச்சு பிரியாணி தாளிக்கலாம். எண்ணெய், பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, வெங்காயம். வெங்காயம் நல்லா நீல நாலு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் தட்டில். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு பிரியாணியோட சுவையே தனியாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதங்கும் போது தான் அது வந்து பொன்னிறமாக வரும். அந்த அளவுக்கு அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி எப்படி வந்திருக்கு பாருங்கள், ப்ரௌன் கலராக சூப்பராக. இவ்வளவுதான், இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு முறை நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா குழையாக வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி தக்காளியை வதக்கிக்கலாம். அப்போ சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி நல்லா குழைவாக நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் ஓரமெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இதில் தயிர், கொத்தமல்லி, புதினா, இதுக்கு தேவையான உப்பு, பிரியாணிக்கு தேவையான உப்பை கலந்துடலாம். அதில் நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து கொடுத்துட்டு இதில் ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருந்த கறி தண்ணியை எடுத்து தனியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறது பதிலா அந்த கறி தண்ணியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கறியை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம அளந்து வச்சுருந்த கறி தண்ணி, இப்போ நான் வந்து 2 கப்பு பிரியாணி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ உங்களுக்கு கறி தண்ணி கம்மியாக இருந்தால் ஆர்டினரி வாட்டரையும் கலந்து அதோடு ஊற்றிடுங்க. இப்போ சேர்த்தாச்சு. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பிரியாணி அரிசி அதோட கலந்துடலாம். கலந்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து கொடுங்க. ரொம்ப போட்டு அழுத்த வேணாம், சும்மா திருப்பி கொடுத்தா போதும். கொடுத்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். 2 விசில் வரட்டும். இப்போ 2 விசில் வந்துச்சு, ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இப்போ லைட்டாக திருப்பி கொடுத்துடலாம். பிரியாணியை நல்லா கலந்துடணும். நல்லா கலந்தாச்சு. சாதத்தை கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான mutton biryani ready. Mutton biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் ரைத்தாவும் சிக்கன் குழம்பும் வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.